வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஒலியை விட 6 மடங்கு அதிவேகத்தில் பறக்கக்கூடிய துவானி என்ற புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை 2025 இறுதிக்குள் சோதிக்க DRDO அமைப்பு திட்டம். மணிக்கு 7400 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் வகையில் உருவாக்கப்படும் இந்த ஏவுகணை இஸ்ரேலின் அயன் டோம், அமெரிக்காவின் தாட் போன்ற அமைப்புகளால் கூட இடைமறித்து அழிக்க மிகவும் கடினம் என கூறப்படுகிறது. ஈரோட்டில் உள்ள பாலமலை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழி தவறி அடர்ந்த காட்டுக்குள் சிக்கிய 36 பக்தர்களை வனத்துறையினர் மீட்டனர். மீட்கப்பட்டோருக்கு குடிநீர், பிஸ்கெட் வழங்கிய போலீசார் கீழே கூட்டி வந்து சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர். ரிசர்வ் வங்கியின் கிரேடு பி பதவிக்கான தேர்வு 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தீபாவளியை ஒட்டிய நாட்களில் சென்னைக்கு வந்து போவது எவ்வளவு இன்னல்கள் தரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே தேர்தல் தேதியை மாற்றி அமைக்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி கவர்னருக்கு மீண்டும் கடிதம் எழுதியுள்ளேன் என சு. வெங்கடேசன் MP தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல் பணம் மூலம் சுங்கச்சாவடிகளில் கட்டணத்தை செலுத்தினால் வழக்கமான தொகையை விட 2 மடங்கு கூடுதல் தொகையை தர வேண்டும். ஃபாஸ்டாக் முறையில் இருந்து விடுபட்டவர்களை அதற்குள் சேர்க்கும் பொருட்டு இந்த புதிய நடைமுறை அமலுக்கு வர உள்ளது. காசாவில் தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேல் ராணுவம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தகவல். பணைய கைதிகள் விடுதலை செய்ய ஒப்புக்கொண்ட ஹமாஸ் அமைப்பு அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்றும் மேலும் தாமதமாகுவதை பொறுத்துக் கொள்ள மாட்டேன் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை. நெட்ஃபிளிக்ஸ் தளத்துடன் ஒன்றாக இணைந்து இந்தியாவின் மரபுகள், சுற்றுலா தலங்களை பிரபலப்படுத்த சுற்றுலா அமைச்சகம் ஒப்பந்தம். ஒவ்வொரு இடத்தின் வரலாறு, உள்ளூர் நடைமுறை, பொருளாதாரம் உள்ளிட்டவை இடம்பெறுவதால் இந்திய சுற்றுலாத்துறை மேம்படும் என நம்பிக்கை. மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் கனமழை, நிலச்சரிவு காரணமாக 14 பேர் உயிரிழப்பு. ஜல்பைகுரி, கலிம்பாங், கூபிகார், அலிபுர்தார் பகுதிகளில் பலத்த மழையால் பலர் உயிரிழப்பு. லடாக்கின் மிக்லாவில் கடல் மட்டத்திலிருந்து 19,400 அடி உயரத்தில் உலகின் மிக உயரமான இடத்தில் வாகனம் ஓட்டக்கூடிய சாலையை அமைத்து BRO அமைப்பு புதிய சாதனை. உம்லிங்லா பகுதியில் 19,024 அடி உயரத்தில் சாலை அமைத்து 2021 செய்த சொந்த கின்னஸ் சாதனையை BRO முறியடித்தது.
கிரிப்டோ கரன்சியான பிட்காயின் மதிப்பு இதுவரை இல்லாத வகையில் $1.24 லட்சம் என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இந்திய மதிப்பில் ஒரு பிட்காயின் மதிப்பு சுமார் ரூபாய் 1.1 கோடியாகும். வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா இணையதள நேரலையில் சிங்கம் நடமாட்டத்தை காண உதவும் பக்கம் துண்டிப்பு. சிங்கம் மாயமானதாக கூறப்படும் நிலையில் கேமரா காட்சிகள் காண கிடைக்காததால் சர்ச்சை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.